என்றைக்கு உங்கள் தேவை எதுவும் இல்லை என்று நீங்க மனதார சாயப்பா கிட்ட சொல்றீங்களோ அன்னைக்கே அவர் உங்களை நோக்கி வருவது நிச்சயம். அது எப்படின்றத இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். ரெண்டாவது, அவர் எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்றதையும் நீங்க அங்க போய் அவர்கிட்ட பேசுங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில சாயப்பா உங்களுடன் இருக்கிறார் அப்படின்றதுக்கு உறுதியான நம்பிக்கையே அங்கதான் ஏற்படும். நானும் பல இடத்துல தேடி பார்த்தேன், மனுஷன் எங்கேயுமே கிடைக்கல. ஆனால் கடைசியில தான் இந்த இடத்துல தேடி பார்த்தேன். இந்த இடத்துல தேடும்போது தான் அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். ஒரு நம்பிக்கை தரக்கூடிய இடத்துல அவர் பேசுறதும் நமக்கு தெரியுது. அதனால் அங்கே இங்கே சுத்தாமல் இந்த இடத்துல தேடுங்க, அங்கே அவர் இருப்பார், அங்கே அவர்கிட்ட பேசுங்க. இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி எல்லா பக்தியையும் போட்டு குழப்பிக்காதீங்க. நீங்கள் எல்லா சாமியையும் ஒவ்வொரு தேவைக்காக நீங்கள் தேடினீங்கன்னா கடைசியில் நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. அடுத்தது சாமியும் காணாமல் போயிடும். ஸோ நீங்களும் இல்லை சாமியும் இல்லைன்ற ஒரு நிலைக்கு வந்துட்டீங்கன்னா அது கடைசியில் மனுஷனுக்கு பைத்தியமே பிடிக்கும். ஸோ தெளிவான மனநிலையில் நம்ம வச்சுக்கிட்டா கடவுள் இருப்பது உண்மை அப்படின்ற ஒரு உணர்வு நிலை நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக ஏற்படும். உங்களோட தேவைகள் எவ்வளோ இருந்தாலும் சரி, எனக்கு எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லி மனதார நீங்கள் அவரை அழைப்பீர்கள். அவரும் ஓடோடி வந்து உங்களிடம் வருவார்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சைராமுடைய ஒரு பெரிய கேள்வி, சாயப்பாவை நான் புரிஞ்சுக்கணும், நான் அவரை உணரணும், அவர் எனக்கு வழிகாட்டுறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கணும். நான் இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்கக்கூடிய மனுஷன் கிடையாது. ஆனால் வாழ்க்கையில் மிகவும் மோசமான இடத்துல நான் இருக்கேன். அவரோட பார்வை ஒன்று பட்டுச்சுனாவே இருக்கிற அத்தனையும் என்னை விட்டுட்டு ஓடி போயிடுன்ற நம்பிக்கை எனக்கு அன்பே சாய் மூலமாக நிறைய கிடைச்சிருக்குது. எந்த மாதிரியான விஷயங்களை என் மனசில் கொண்டு வரணும், அதுக்கு நான் என்ன செய்யணும், இதை பற்றி தெளிவாக ஒரு பதிவு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த சாய்ராம் கேட்டிருந்தாங்க. இது ரொம்ப அருமையான ஒரு விஷயங்கள். ஒரு சாய்ராமுக்கு எனக்கு என்ன தேவைன்றது நான் அவர்கிட்ட கேட்க மாட்டேன். நீங்கள் வாழ்க்கையில் மொதல் மார்க் வாங்கிட்டீங்க. ஏன்னா கடவுள்கிட்ட என்ன வேணும்னு கேட்கறது எல்லா மனுஷங்களும் அதை எதிர்பார்க்குறாங்க. எதுக்கு சாமியை கும்பிடணும், எனக்கு பிரச்சனை தீரணும், இதுதான் எல்லாருடைய மனசுலையும் இருக்குது. எத்தனையோ ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் இதை தேவை அது தேவைன்னா சொல்லி உட்காரல. இறைவனோட அன்பினால் மனம் உருகி இறைவனோடு ஒன்றானாங்க. அதில் சில பேர் சாகாத வரம் கேட்டிருக்கலாம், அது கேட்டிருக்கலாம். அது கூட கேட்காம எத்தனையோ முனிவர்கள் இருக்காங்க வாழ்க்கையில். சரி, முனிவர்கள் கேட்கல, ஓகே, அவங்களுக்கு மனைவி இருக்காது, குழந்தைங்க இருக்காது, அப்படி இருந்தாலும் அதை வந்து வனவாசம் வந்திருப்பாங்க, ஓகே. ஆனால் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் ஒரு மனுஷன் இந்த மாதிரியான விஷயங்களை கேட்குறாங்க அப்படின்றது மிகப்பெரிய சிறப்புன்னு நான் நினைக்கிறேன். அப்போ எந்த விதமான தேவைகளும் எனக்கு இல்லை, ஆனால் தேவைகளும் எனக்கு ஏகப்பட்டது இருக்குது. இது வேணும் அது வேணும்னு சொல்லி நான் கேட்க போகிறது இல்லை. பட் நான் அவரை புரிஞ்சுக்கணும், அவர் என்ன புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி மனநிலை இருக்கிறவங்க அடித்து சொல்கிறேன், இன்னும் சில வருஷத்தில் சாயப்பா அவங்களோட கையை உயர்த்துவார், வாழ்க்கையில் வெற்றி பெற வைப்பார். சோதனைகளை இருந்து மீட்டு கொண்டு வந்து ஒரு நல்ல அருமையான அழகான இடத்துல வச்சு வேடிக்கை பார்ப்பார். இது சத்தியமான உண்மைகள். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் மனுஷங்க எனக்கு தேவை இல்லைன்னு சொல்லி எதையுமே கேட்க மாட்டாங்க.
ஸோ எல்லாருடைய மனசுலையும் ஒரு நாள் இந்த தாக்கம் வரும். ஸோ என் மனசில் இந்த தாக்கம் வந்தது பல வருஷங்களுக்கு முன்னாடி. இப்போ கூட யாராவது என்கிட்ட உனக்கு என்ன தேவைன்னு சொல்லி கேட்டால், எனக்கு அதாவது தனிப்பட்ட முறையில் எனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்டால், நீங்கள் என்ன எப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், இது உண்மையாக இருந்தால் எப்படி இருக்குமோ, நான் சொல்கிறது தான் உண்மை. எனக்கு என்ன தேவைன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது, இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு தெரியாது. ஏன்னா தேவைகளை கேட்டாச்சு, அவர் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு அந்த தேவைகள் அப்படின்ற ஒரு சப்ஜெக்டுக்கே நான் வரல, அந்த பக்கத்துக்கே நான் வரல. 1 2 கேட்டேன், 10 கொடுத்தாரு. இருக்கிறத வச்சு காப்பாற்றணுன்ற தாட்டை தாண்டி வேற எதுவுமே நான் புதுசாக கேட்கல. அதாவது எல்லாமே கொடுத்துட்டாரு, அதை பாதுகாத்து வச்சுக்கோ. பாதுகாக்கிறது கிட்டத்தட்ட ஒரு போராட்டத்தை போராடுற மாதிரி. அதாவது இந்த ஜென்மத்தில் எனக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 30 லட்சம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு 50 லட்சத்தை கொடுத்துட்டாரு அவரு. நான் கேட்டது 30 லட்சம். நான் சாகிற வரைக்கும் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், 30 லட்சம் ரூபாய் நான் கேட்டிருக்கேன். இது எனக்கு கொடு கொடுன்னு கேட்டேன், கொடுத்தாரு. அந்த 30 லட்சத்தை கேட்கறது போல 50 லட்சமாக கொடுத்தாரு. அந்த 50 லட்சத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தான் என்னோடது. அப்போ எனக்கு புதுசாக எதுவும் தேவைப்படலை. நீ 50 கொடுத்துட்ட, இன்னொரு 50 கொடுத்தா நல்லா இருக்குமே. ஏன்னா நீ கொடுத்த 30 லட்சத்துக்கு நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், இப்போ கையில் ஒன்றுமே இல்லை. இன்னொரு 30 மட்டும் கொடுத்துட்டேன்னா நான் இனிமேல் உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன். மறுபடியும் கடவுள் 30 கொடுப்பாரு, அதையும் என்ன பண்ணுவோம், முடிச்சிடுவோம். முடிச்சுட்டு அதையும் திரும்பி கேட்போம். மறுபடியும் கடவுள் என்ன பண்ணுவார், நீ கேட்கும் போதெல்லாம் நான் கொடுக்கணுமா, உனக்கு நான் கொடுத்த பாரு, என்ன முதல்ல நான் என்ன அடிச்சுக்கணும், உனக்கு என்னென்னலாம் கொடுத்தனோ அதை மறுபடியும் நான் உங்ககிட்ட ரிட்டர்ன் எடுக்கிறேன். சில பேருக்கு நிறைய கொடுத்து நிறைய எடுக்கிறாருன்னா, கொடுத்ததை நீ சரியாக பார்த்துக்கல, பாதுகாப்பாக வச்சுக்கல, அதனால திருப்பி நான் உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டேன். நீ வாங்கும்போது இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம், நீ கேட்கும் போது இருந்தக்கூடிய அந்த பணிவு கொடுத்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட வரல. இப்போ அந்த பணிவு எங்க அப்படின்னு கேட்டா, பணிவு அப்படின்னா என்னன்னு திருப்பி நம்ம கடவுள்கிட்டே கேட்கிறோம். அப்போ அதனால தான் சில பேருக்கு கொடுத்தா அதை அப்படியே திருப்பி எடுக்கிறாரு. ஸோ இது எல்லாத்துக்கும் பொருந்தும், எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். அப்போ கடவுள் கொடுத்ததை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டா நம்ம திருப்பி எதையுமே கேட்க மாட்டோம். அப்போ நான் கடவுள்கிட்ட கேட்டது எல்லாமே நியாயமானதாக இருக்கணும். அதே போல் அதை போராடி தான் பெறணும்.
நான் கடவுள்கிட்ட என்ன கேட்டேன்? என் கடன் அடைக்க எனக்கு நல்ல தொழிலை கொடு அப்படின்னு கேட்டேன். என் கடன் அடைக்க காசை கொடுன்னு கேட்கல. காசை கொடுன்னா யாராவது ஒருத்தவங்க புதுசாக அக்கௌண்ட் ஆரம்பிப்பான் நம்ம கணக்கில், நாங்கள் கொடுக்குறோங்க 10 லட்ச ரூபாய் வட்டி இந்தாங்க அப்படின்னு கொடுப்பான். அந்த காசு எனக்கு தேவையில்லை. ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடனை வாங்குறது இருக்கிற உலகமாக முட்டாள்தனம். ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடனை, இது புரிஞ்சுக்கோங்க. அதையோட இன்னொரு முட்டாள்தனம் என்ன தெரியுமா? வட்டி கட்டுறதுக்கு கடன் வாங்குறது, கட்டுறதே வட்டி, அதுக்கு ஒரு கடன். அப்போ அந்த வட்டிக்கு ஒரு கடன், அந்த கடனுக்கு ஒரு வட்டி. எப்படி போகுது பார்த்தீங்களா பொழப்பு? பொழப்பு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்களா? எங்கே போகுது? நடுத்தெருவுக்கு போகுது. நடுத்தெருவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டே இருக்குது. அங்கே போய் நின்றுடுச்சுன்னா மானம் கப்பல் ஏறிடும். அப்போ பணம் கொடு, பணம் கொடுன்னு மட்டும் கேட்டால் பத்தாது. பணம் கொடு, தொழிலில் சம்பாதிக்கிறதுக்கு அந்த பணத்தை கொடு, தொழிலில் சம்பாதிச்சு எனக்கு பணத்தை கொடு. அப்போ தொழிலில் யார் சம்பாதிக்கணும்? சாயப்பா வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக மாற்றிட முடியுமா? இல்லை சர்வீஸ் இன்ஜினியராக மாற்றிட முடியுமா? இல்லை கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவாக மாற்றிட முடியுமா? எல்லா மல்டிபிள் டாஸ்க்கும் நாம் செய்யணும். எங்கள் கஸ்டமரை வந்து நல்லா பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ப்ராடக்டோ சர்வீஸோ கொடுக்கணுன்ற தாட்டு வரணும். அப்போ தான் நம்ம தொழிலில் அத்தனை விஷயங்கள் நடக்கும். அதாவது இது என்னோட லைஃப்பில் நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன், அவ்வளோதான். அப்போ நம்ம கேட்கக்கூடியதை கூட அதை போராடி பெறுவதற்கான முயற்சிகளை வச்சே தான் நம்ம கேட்கணும். இதை கொடு, கூடவே இதையும் சேர்த்து கொடு, பணம் கொடு. கடன் அடைக்கிறதுக்கு பதிலாக எனக்கு பணத்தை கொடு, அது தொழில் மூலமாக எனக்கு அதை கொடு அப்படின்னு கேட்டு பாருங்க. அப்போ உங்களோட தொழிலை கண்ணும் கருத்துமா நடக்க அவர் உதவி செய்வார். ஓகேவா? அப்போ உங்களோட பிரச்சனைகள் என்ன இருக்குதோ அதை நீங்கள் போராடி வெற்றி பெறுவதற்கு தயாராக இருந்து நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேளுங்க, அதை கொடுப்பாரு. அதை வாழ்க்கையில் தக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த விஷயங்கள் வேணும்னு சொல்லி அவர்கிட்ட நீங்கள் கேட்கவே மாட்டீங்க, எப்பொழுது கேட்க மாட்டீங்க. இதை எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, எனக்கு என்ன தேவைன்னு எனக்கே தெரியல சாய்ராம் அப்படின்னு. அப்போது வாழ்க்கையை வந்து எல்லாமே முடிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அது வேற, ஏன்னா அவங்களுக்கு எந்த தேவையும் இருக்காது. ஆனால் போராடிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த விஷயம் சொல்கிறேன். கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்காங்க இல்லையா, ஒரு பர்டிகுலராக ஒரு 20ல இருந்து 40க்குள்ளே இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு தேவைகள் ஜாஸ்தி. 50 தாண்டினவங்களோ 60 தாண்டினவங்களோ தேவைகள் குறைவு. அந்த குறைவுகள் வந்து வயோதிகம் காரணமாக அவங்களால போராட முடியாது.
பட் அவங்களுக்கு என்ன தேவை? மன நிம்மதி, மன அமைதி, மன சாந்தி. இது ஒன்று தான் அவங்களுக்கு அதிகப்படியானவங்களுக்கு தேவை. ஆனால் 20ல இருந்து 40, 50 வரைக்கும் இருக்காங்க பாருங்க, போராடக்கூடிய மனிதர்கள். அவங்களுடைய தேவைகள்ன்றது ஏகப்பட்டது. அப்போ ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க அவர்கிட்ட கேளுங்க, அந்த போராட்டத்தின் மூலமா வெற்றி பெறுவதற்கு ஆசீர்வாதம் கேளுங்க. அப்ப நீங்க போராடுவதற்கு கன்ஃபார்மு, அதன் மூலமா வெற்றி பெறுவதும் கன்ஃபார்ம். அந்த ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா எல்லா விஷயமும் உங்க வாழ்க்கையில இனிதே நடக்கும். அப்ப இந்த சாய்ராம் என்னது, ஏகப்பட்ட விஷயங்கள் இவருக்கு தேவைகள் இருக்கு. ஆனா நான் இது வேணும் அதை வேணும்னு சொல்லி கேட்க மாட்டேன். அட் சேம் டைமு எனக்கு அவர் இருக்கிறாருன்ற ஒரு கன்ஃபர்மேஷன் நான் ஃபீல் பண்ணணும். அதற்கு உரிய வார்த்தைகளை சொல்லுங்கன்னாங்க. அப்போ சாயப்பா தான் இவங்க மனசுல போய் உக்காந்துருக்காங்க. உக்காந்து தான் இந்த கேள்விகளை வந்து எங்க கேட்டா அது நமக்கு பதிலா வருமோ அங்க கேட்க வச்சிருக்காங்க. இப்ப நாம என்ன பண்ண போறோம்? நீங்க வந்து பூஜை பண்ணுங்க அதை சொல்ல போறோமா? அது வெளிப்புறமான விஷயங்கள், அதை தினமும் செய்யறதுல தப்பே இல்லை. ஆனா உட்புறமா செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன? உட்புறமா என்ன செய்யணும், உள்ள என்ன செய்யணும்? வெளியில 1000 சொல்லு, 1000 செய்யி, ஆனா அதை தாண்டி உள்ள நீ என்ன பண்ண போற? உன் மனசுக்குள்ள நீ எப்படி விஷயத்தை எடுக்க போற? மானசீகமா என்ன செய்ய போற? நீ மானசீகமா எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் செய்யறியோ அது உனக்கு பவர்ஃபுல். வெளியில தேடாத, எல்லாம் உள்ள தேடு. வெளியில ஒண்ணுமே இல்லை, வெளியில எல்லாமே கம்ப்ளீட்டா மாயை. உள்ள தேடு. உன்னோட அன்பு வெளியில தேடாத, உள்ளுக்குள்ள ஓங்கிட்டே அந்த அன்பு இருக்குது, அந்த அன்பை தேடு. அந்த அன்பை தேடுனா வெளியில இருக்கிற அன்பு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். ஸோ அன்பை தேடி போறேன்னு சொல்லாத, அமைதியை தேடி போறேன்னு சொல்லாத. ஏன்னா எல்லாமே உனக்குள்ள இருக்கு. உனக்குள்ள நீ பிறக்கும் போதே, உன்னோட கர்மா ஸ்டார்ட் ஆகும் போதே எல்லாமே இருக்கு. நீ எதை தேடி போறியோ அது உனக்கு கிடைக்கும்ன்ற மாதிரி, நீ எதை அதிகமாக நேசிக்கிறியோ அது உன்னை தேடி வரும். நீ எதை நேசிக்கணும், எதை நேசிக்கக்கூடாது? உன்னை நேசி, உன் மனசை நேசி, உன் புத்தியை நேசி, உன் சொல்லு, உன் செயலு எல்லாத்தையும் நேசி. அதுக்கப்புறம் பாரு உன் வாழ்க்கை எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. ஸோ இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் இது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். அப்போ உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் பவர்ஃபுல். அதுக்காக வெளியில இருக்கிறத நான் பவர்ஃபுல்னு சொல்ல மாட்டேன், சொல்லவும் கூடாது. ஏன்னா இது பெஸ்ட்டா அது பெஸ்ட்டா இல்லை, கடவுள் கொடுத்த எல்லாமே பெஸ்ட்டு தான். ஆனால் இருக்கிறதுல எது டாப் பெஸ்ட் அப்படின்னா உள்முகமாக சோதிக்கிறது.
உட்புறமாக நம்மளை பார்ப்பது. அப்போ கடவுள் வெளியில உனக்கு இல்லை, ஷீரடியில் இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, வேற எங்க இருக்காருன்னா உன்னுள். யாருக்குள்ள? நமக்குள்ள இருக்காரு. நமக்குள்ள இருக்கிறது தான் கோயிலில் காட்டுறாங்க, இப்படிதான் உன் மனசுல இருக்குன்னு. ஒரு அடையாளம் தேவைப்படுது இல்லை எல்லாருக்கும். இப்போ நான் வந்து சந்தோஷ் அப்படின்னா நான் ஒரு மனுஷன், எனக்கு கண்ணு இருக்கு, காது இருக்கு, மூக்கு இருக்கு. ஓகேவா? எதுவுமே இல்லாமல் இல்லை, கண்ணு, காது, மூக்கு, கால் எல்லாமே இருக்கு. அப்போ என்னோட அடையாளம் என்ன அப்படின்னா, என்னோட உருவத்தை நீங்கள் பார்த்தாதான் அப்போ அந்த சந்தோஷனா எப்படி இருப்பான் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதே போல உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வம், கடவுள், அந்த உருவம் எப்படி இருக்குதுன்றதுக்கு ஒரு அடையாளம் தேவைப்படுது. அந்த அடையாளம் தான் கோயில். ஸோ என்னைக்கும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், கண்ணாடி முன்னாடி ஒரே உருவம், அது கடவுள். அதை உடைக்கிறான் பாருங்க, சின்ன சின்னதாக இருப்பார், அது எல்லாமே நம்மள மாதிரி மனுஷங்க. ஸோ ஒரே ஆன்மா பரமாத்மா, நம்மெல்லாம் அவருடைய சிதறல்கள். இதை புரிஞ்சுக்காம நாம் மந்திரம் சொல்கிறதோ அதனால ஒன்றும் யூஸ் கிடையாது. யூஸ் இருந்தாலும் இதை புரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணால் கூட ஏதாவது ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம பாட்டுக்கு வெறும் வாயை வந்து முணுமுணுக்கிறோம். நம்ம வீட்டை ஒரு கடன் தீரணும் அப்படின்னா நம்ம டக்குன்னு என்ன பண்ணுறோம், ஏதோ பண்ணுறோம். விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுற வரைக்கும் இங்கே ஒரு பஞ்சாயத்து நடக்குது. தீபத்துக்கு இந்த எண்ணெய் ஊற்றுங்க, அப்போ தான் கடன் தீரும். தீபத்துக்கு இந்த எண்ணெய் ஊற்றுனா கடன் தீரும்னா தீபத்துக்கும் அந்த எண்ணெய்க்கும் இருக்கக்கூடிய சயின்ஸ் யாருக்கும் தெரியல. அதாவது ஒரு எண்ணெய் இருக்கு, திரி இருக்கு, விளக்கு எரியுது. நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நடமாட்டம் இருக்க முடியும். அப்போ நம்ம எந்த எண்ணெயை ஊற்றுறோம், அந்த எண்ணெயை தான் நம்ம சுவாசிக்கிறோம். எப்படி அந்த திரியில எரிஞ்ச விளக்கு ஆவியாகி எப்படி வருதோ அது மாதிரி. அப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா நல்லதுன்னா என்ன நல்லதுன்னு யாருக்கும் சொல்ல தெரியல. தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா நல்லது, ஆனால் தேங்காய் எண்ணெய் தான் இருக்கிற பெஸ்ட்டு. அதை சுவாசிக்கும் போது நம்மளோட பிரைன் வந்து நல்லா ஆக்டிவ் ஆகுது. ஸோ பிரைன் ஆக்டிவாக இருந்தால் எல்லா விஷயமும் இங்கே செஞ்சிடலாம். கடன் தீரணும்னா இந்த எண்ணெய் ஊற்று அந்த எண்ணெய் ஊற்று அவசியமே இல்லை. அப்போ ஃபாரினில் இருக்கிறவங்கலாம் எல்லாரும் செல்வ செழிப்பாக இருக்கானா? அப்போ அவன் வந்து இந்த எண்ணெய் தான் ஊற்றுறானா? எல்லாத்துக்குமே பின்னாடி சயின்ஸ் இருக்குது. அந்த சயின்ஸுக்காக நீங்கள் வேணால் யூஸ் பண்ணுங்கள். ஆனால் மூட நம்பிக்கையை வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்களே காணாமல் போயிடுவீங்கன்றதை மறந்துடாதீங்க. ஆனால் இப்போ மூட நம்பிக்கை கூட பரவாயில்ல, அதை விட வேற விதமான நம்பிக்கைகள்லாம் இங்கே பெருகிடுச்சு. ஒவ்வொரு நாளும் பெருகுது, பெருகிக்கிட்டே இருக்குது. இதில் இருந்து நம்ம கற்றுக்க போகிறது கற்றுக்கிட்டது ஒன்றுமே இல்லை. யாருமே எதையுமே கற்றுக்கல, எல்லாமே அக்செப்ட் பண்ணுறோம்.
ஒன்று இந்த சாமியை அக்செப்ட் பண்ணுறோம், ஒன்று அந்த சாமியை அக்செப்ட் பண்ணுறோம், எல்லா சாமியும் அக்செப்ட் பண்ணுறோம், எல்லா வழிபாடு முறைகளையும் வந்து நம்ம அக்செப்ட் பண்ணுறோம். இப்படி பண்ணி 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 கடைசியில் எந்த சாமியை கும்பிட்றதுன்னு தெரியாமல் சாமியே இல்லைன்னு முடிவு பண்ணுறோம். ஸோ உட்புறமாக கடவுளை நேசி. உனக்குள்ள ஒரு கடவுள் இருக்காரு, நீ அவர்கிட்ட நெருங்கி பழகு. எங்க நெருங்கி பழகுற? உனக்குள்ள நெருங்கி பழகு. அவர் எனக்குள்ள இருக்காரு, எஸ் இருக்காரு, எனக்குள்ள பேசுறாரு. பேசுறாருன்னு நினைச்சா பேசுவாரு. பேசுறது எப்படி பேசுவாரு, எங்க பேசுவாரு, அவர் சத்தம் எப்படி இருக்கும், நிஜமாவே பேசுவாரா? இது தேவையில்லாத ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சியின் மூலமா எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. சில இடத்துல ஆராய்ச்சி இல்லாம நாம எடுத்துக்கிறது நல்லதுன்னு சச்சரிதம்ல சொல்லியிருக்காங்க. கடவுளை பத்தி வீண் ஆராய்ச்சி செய்யக்கூடாது. கடவுளை பத்தி அது இதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களோட நம்பிக்கையில வந்து நாம குறுக்கீடு செய்யவும் கூடாது. சில பேர் சத்தமா சாமி கும்பிடுவாங்க, சில பேர் அமைதியா சாமி கும்பிடுவாங்க. நம்ம அமைதியா சாமி கும்பிட்றதுக்காக அவங்க சத்தமா சாமி கும்பிட்றாங்க அப்படின்னா அவங்க கடவுள் அவங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை கடவுள் விரும்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? உன்னோட பிரார்த்தனை வந்து விளம்பரம் இல்லாத பிரார்த்தனையா இருக்கணும். சில பேர் விளம்பரத்துக்காக சாமி கும்பிடுவாங்க. தான் வந்து அப்படி, தான் இப்படி, தான் இந்த சாமியோட பக்தர், இதை சொல்லும்போது பெருமையாக சொல்றதை தாண்டி விளம்பரத்துக்காக அப்படியே இருக்கக்கூடாது. நீ சத்தமாக கும்பிடு, அழுது கும்பிடு, இல்லை சிரிச்சு கும்பிடு, அது உன்னுடைய உரிமை. அது யாருக்கும் எந்த நஷ்டமும் இல்லை. ஆனால் மற்றவங்க கும்பிட்றத வந்து கேலியும் கிண்டலும் பண்ணுறது உனக்கு உரிமை கிடையாது. அது அவனுக்கு என்ன தேவையோ அவன் அப்படி கும்பிட்றான், உனக்கு என்ன தேவையோ நீ அப்படி கும்பிட்ற. ஆனால் மூட நம்பிக்கைகளை மட்டும் சிக்காமல் பார்த்துக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. நம்மளையும் சரி, நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் சரி, அந்த ஒரு விஷயத்தை மட்டும் என்னைக்கும் நம்ம ஆதரிக்கவே கூடாதுன்றதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கணும். அப்போ கடவுள் இருப்பதை உணர வேண்டும் என்றால் உன்னுடன் அவர் இருக்கிறார், உன்னுடன் பேசிக்கொண்டே இருக்கிறார். ஒரு ஒரு விஷயமும் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கார். நீ என்னைக்கு கடவுளை உன் உள்ள வச்சு பார்க்க ஆரம்பிச்சையோ அன்னையில இருந்தே அத்தனை மனிதர்களையும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நேசிக்கவும் ஆரம்பிப்பாய். அப்போ ஒருத்தவங்க ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சாங்கன்னா உடனே அவங்களுக்கு பாராட்டுவோம், அன்பு மழை பொழிவோம்.
தட்டி கொடுப்போம். நீ நல்லா செய்கிற அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணுவோம். அங்கே இருக்கிற குறைகளை பார்த்து நீ அப்படி செஞ்சுட்டு இப்படி செஞ்சுட்டு சொல்ல மாட்டோம். மனசில் யாருக்கு அந்த அன்பு கடவுள் மேலே இருக்குதோ அவர்கள் மட்டுமே அதை அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். அதை மட்டும்தான் அவர்கள் வெளிப்படுத்துவாங்க. இது நேச்சுரலாக வருது, இது வந்து ஆர்டிஃபிஷியலாக கிடையாது. நீ ஒன்றை நேசி, உன் உள்ளக்குள்ள கடவுளை நேசி. உன் கடவுளை நேசிக்க ஆரம்பித்தா உன்னை நேசிப்ப, உன்னை நேசிக்க ஆரம்பித்தா உன் கடவுளை நேசிப்ப. ஆனால் எத்தனை மனிதர்கள் நம்மளை நேசிக்காமல் இருக்காங்க? அதாவது ஒவ்வொருத்தவங்களும் தன்னை நேசிக்கிறானா? அன்பே சாயில கேட்குறேன், ஒவ்வொருத்தவங்களும் உங்களை நேசிக்கிறீங்களா? உங்கள் மேலே பயங்கரமாக அன்பு பாசம்லாம் வச்சுருக்கீங்களா? உங்களை மரியாதைக்குரிய மனிதராக நீங்கள் மதிக்கிறீங்களா? அப்படி மதிக்கிறவங்க, பாசம் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே எல்லாருடைய மேலேயும் பாசம் வச்சுப்பாங்க. யாரையும் மனதால கூட காயப்படுத்த மாட்டார்கள். ஆனால் நிறைய பேருக்கு தெரியல, மனதால காயப்படுத்துறவங்க ஜாஸ்தி இங்கே. ஆனால் நான் இதை போய் மனதார காயப்படுத்துறது எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு கேட்டு சண்டைக்கு வரவங்களும் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போது எது சரி எது தப்புன்னே தெரியல. அப்போ எப்போ எது சரின்றதை உணர்ந்து அதன்படி நடக்க முடியும், எப்போ இது தப்புன்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நடக்க முடியும். இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். நாம் செய்ய வேண்டிய ஒரு ஒரு விஷயமும் நமக்கு இப்படி தான் இருக்குது. ஒரு ஒரு விஷயத்திலையும் நம்ம வந்து கோட்டை விட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த விஷயத்தை நம்ம என்னைக்கு இதுலேருந்து வெளியில் வரமோ அப்போ தான் நம்ம வந்து எல்லா விஷயமும் நம்மளால் வெளிப்படையாக நம்ம எல்லாருக்கிட்டையும் அன்பு மழை பொழியவே முடியும். அப்போ இதை என்னைக்கு நம்ம புரிஞ்சு நம்ம வாழ்க்கையில் வாழ போகிறோம்? அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் சாயப்பா இருப்பதை நாம் உணருவோம். எப்போ உணர்வோம்னா, இதை என்று உள்வாங்கி நாம் நம்மளை அறியாமல் வெளிப்படுத்துகிறோமோ. சில பேர் வெளிப்படுத்துவாங்க, நான் அன்பாக இருக்கேன், இதை ஆர்டிஃபிஷியலாக வெளிப்படுத்துறது. உள்வாங்கிறது மட்டும்தான் அவங்க வேலை, வெளிப்படுத்துறது எல்லாமே அவர் பார்த்துப்பார். அவரிடம் தான் அத்தனை சக்தியும் இருக்கு. ஆனால் நம்மளாம் வந்து திணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாம திணிச்சிட்டா அவருடைய சக்தி பயன்படாம போயிடும். அவருடைய சக்தி பயன்படாம போயிடும். அப்போ அவருடைய சக்தியை நான் பயன்படுத்தணும், அவருடைய சக்தியை நான் பயன்படுத்தணும், அவரோட சக்தி தான் என்னை வழி நடத்தணும். அப்படின்னா அமைதியாக மட்டும் இருக்கணும்.
நம்ம என்னென்ன செய்யணுமோ அதை மட்டும்தான் நம்ம செய்யணும். வேற எதுலேயும் நம்ம நோட் பண்ணவோ இல்லை வேற எந்த விஷயத்தை பற்றியோ நம்ம அதிகப்படியாக ஓவர் திங்க் பண்ணவோ கற்பனை பண்ணவோ கூடாது. ஸோ அவரிடம் இருக்கக்கூடிய வேலைகளை அவரிடம் ஒப்படைச்சிடுங்க, உங்களிடம் இருக்கக்கூடிய வேலைகளை உங்களிடம் ஒப்படைச்சிடுங்க. எல்லாமே சிறப்பாக செய்யுங்க. ஸோ எல்லா விஷயத்துலையும் ஒரு தெளிவு நிச்சயமாக கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. ஓகேவா? இதுதான் நம்ம என்றைக்குமே புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். இதை தொடர்ந்து நாம் வாழ்க்கையில் சிறப்பாக்கணும். இது வரைக்கும் எப்படியோ இனி ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு சிறப்பாக்குவதற்கு உண்டான நாட்களே, உங்கள் வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய நாட்களே. இதுதான் நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். இதை தெரிஞ்சுக்கிட்டு இங்கே இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக அழகாகவே நடக்கும். அதே மாதிரி சில சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, அடிக்கடி எனக்கு ஞாபகப்படுத்துங்க அன்பே சாயோட ரூல்ஸ் அப்படின்னாங்க. அதனால் அதையும் நான் சொல்லிடுறேன். அன்பே சாயில் என்னென்ன செய்யணுன்றதை சும்மா லாஸ்ட்டாக ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன். ஸோ சச்சரிதம், ஆரத்தி, மெடிடேஷன் இதை ரெகுலர் பண்ணணும். ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி அன்றைக்கி சாப்பாடு டொனேட் பண்ணணும். செப்டம்பர் மாதம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்வீட் வந்து எடுக்கக்கூடாது. அதாவது மாத்திரை மருந்து சாப்பிட்றவங்க ஸ்வீட்டோட கலந்து சாப்பிட்றவங்களுக்கு இது பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு மட்டும் விதி விலக்கு. தேவைப்படுற நேரத்தில் ஸ்வீட் சாப்பிட்டு தான் ஆகணும்னா சாப்பிட்ருங்க. ஸோ ருசிக்காக ஒரு ஸ்வீட்டை நம்ம தேடக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கணும். ருசிக்காக தேடக்கூடாது. ருசியை பேஸ் பண்ணி செப்டம்பர் மாதம் நம்ம இருக்க போவது இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இஷ்டப்பட்டு ஒன்றை நாம் விடணும், இது விட்டே ஆகணும். ஏன்னா வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இந்த 48 நாட்கள்லேயே பலருக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி இருக்கு. அடுத்த பயிற்சி போய் வந்துக்கிட்டே இருக்கும். செப்டம்பர் மாதம் ஒரு பயிற்சி, இது எனக்கு தெரியாது, இதுதான் அப்படின்னு, ஆனால் டக்குன்னு வந்துடுச்சு. அடுத்தது அக்டோபர் மாதம் பயிற்சி. அக்டோபர் மாதத்தில் என்னன்றது எனக்கு தெரியாது, ஸோ நவம்பர்லேருந்து தெரியாது. ஆனால் எல்லா பயிற்சிகளும் உங்கள் வாழ்க்கையில் அந்த மாதத்துக்கு மட்டும் இல்லை, அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, நல்லது தானே. எதுவுமே வந்து அந்த ஒரு மாதம் மட்டும், அந்த ஒரு மாதம் எல்லாமே அளவோடு செய்யுங்க. ஒன்றும் இல்லை, இந்த 48 நாள் சிக்கன் மட்டன் சாப்பிட்றத நிறுத்தணும். ஃபைனலாக வந்து மீன் எடுத்தோம். மீன் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ்க்கு மேலே என்னால் சாப்பிட முடியல. ஆனால் ஏற்றுக்கலை உடம்பு, ஏன்னா பழகிடுச்சு அந்த வெஜிடேரியன்லேயே. இப்போ நான் மறுபடியும் அடுத்த சண்டேஸ் வந்து தேவைன்னா சாப்பிடுவேன். அது மோஸ்ட்லி எனக்கு நான் விட்டேன் நான் கிட்டத்தட்ட. பட் இங்கே அம்மாவுக்காக சாப்பிட வேண்டிய ஒரு நிலைமை, அவ்வளோதான். நம்ம சாப்பிட்டா அவங்க சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு அது கொஞ்சம் பிடிச்சிருக்குதுன்றதுக்காக. ஸோ இப்போ எனக்காக நான் சாப்பிட்றேனான்றது முக்கியம். ஸோ எனக்காக சாப்பிட்டா நான் அதிகமாக சாப்பிடுவேன். மற்றவங்களுக்காக சாப்பிடும்போது ஒரு பேருக்காக சாப்பிடுவேன், அவ்வளோதான். அப்போ நமக்கே தெரியும். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு இதில் விருப்பம் கிடையாது, ஆனால் வீட்டில் அம்மாவுக்காக தான் நான் சாப்பிட்றேன். இந்த மாதிரியான காது குத்தல்லாம் சாயப்பா கிட்ட நடக்கவே நடக்காது. அதுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ எது உண்மை எது பொய்ன்னு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் நமக்கே அந்த விஷயம் தெரியாத போது தான் நம்ம வந்து ரொம்ப பேதலிச்சு போய் நிற்கிறோம். இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் சந்தோஷமாக சூப்பராக செமையாக வாழ்வோன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.